தமிழக சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சி கூட்டணி சேர்ந்தா கூட்டணி சேரலான்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவரான டாக்டர் திரு கார்த்திகேயனை சந்தித்தேன். விஜய் தரப்பிலிருந்து உங்களுக்கு கூட்டணிக்காக வேண்டுகோள் வந்திருக்கிறதாக செய்திகள் வருதே, இது உண்மையா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், அந்த வேண்டுகோள் வந்திருக்கா இல்லையான்றதை வந்து நான் சொல்ல முடியாது, ஆனால் விஜய் கட்சியை எங்களுடைய கூட்டணியில், நாம் தமிழர் கூட்டணியில் சேர்த்துக்கொள்வதில் ஒரே ஒரு நிபந்தனையை தவிர எங்களுக்கு வேறு எந்த தடையும் கிடையாது. அது என்ன நிபந்தனைனா, பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக விஜய் அறிவித்திருக்கிறார். ஆனால் தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்தின் ஆகப்பெரும் எதிரியே பெரியார் தான். எனவே அந்த விஷயத்தில் எங் எனக் எங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கும் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. பெரியாரை எங்களுடைய கொள்கை தலைவர் என்று நான் சொன்னது தவறு. நான் இப்போதுதான் உண்மைகளை புரிந்து கொண்டேன், பல விஷயங்களை படித்து கேட்டு தெரிந்து கொண்டேன். இனி பெரியாரை எங்களுடைய கொள்கை வழிகாட்டியாக, கொள்கை தலைவராக நான் எங்கேயுமே எடுத்து செல்ல மாட்டேன் அப்படின்னு விஜய் அறிவித்தால் நாம் தமிழர் கூட்டணியில் விஜய் கட்சியை சேர்ப்பதில் எங்களுக்கு எந்த தடையும் கிடையாது என்கிற மிகவும் நியாயமான ஒரு விஷயத்தை டாக்டர் கார்த்திகேயன் கூறினார். தம் விஜய் கட்சிக்கு எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது என்பதை இப்போது ஒரு அனுமானமாக மட்டுமே சமூக அரசியல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. சுமாராக ஒரு பத்து பர்சன்ட் ஓட் பேங்க் விஜய்க்கு உருவாகலாம் என்று சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எட்டு சதவீத வாக்கு வங்கி இருப்பது நிரூபணமாகி இருக்கிறது. திமு அதிமுகவுக்கு இருபத்தி இரண்டு சதவீத வாக்கு வங்கி கடந்த, அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவங்களுடைய வாக்கு வங்கி குறைந்து விட்டது அதிமுகவுக்கு. இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் அதிமுகவின் வாக்கு வங்கி சுமார் இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று சொல்லப்படுகிறது. பிஜேபியின் வாக்கு வங்கி பன்னிரெண்டு பர்சன்ட் என்று கடந்த தேர்தலில் நிரூபித்திருக்கிறார் அண்ணாமலை.
இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் என் போன்ற நடுநிலையாளர்களின், ஊழலை அறவே வெறுக்கின்ற மக்களின் விருப்பமாக, பிரார்த்தனையாகவே இருக்கிறது. இந்த பத்து பர்சன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் எட்டு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு நாற்பது, நாற்பது ப்ளஸ் பிஜேபி பன்னெண்டு ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் இவர்கள் ஒன்று சேர்ந்தால் கிடைக்கும். அப்போ நிச்சயமாக திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட முடியும். ஆனால் இது நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. என்னுடைய நடைமுறையான ஒரு விருப்பம் என்னென்னா, இது வந்து பாசிபிள் அப்படின்னு நான் நினைக்கிறது. ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த கூட்டணிக்கும் போய் சேர மாட்டோம், நாங்கள் தனித்து தான் களம் காண்போம் அப்படின்னு அந்த கொள்கையிலேயே உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே பிஜேபியும் விஜய் கட்சியும் நேரடியாக கூட்டணி காண்பதில் சிக்கல் இருக்குது. ஏன்னா எங்களுடைய அரசியல் எதிரி பிஜேபி என்று விஜய் கட்சி தொடங்கின மாநாட்டிலேயே அறிவித்து விட்டார். அப்படி அறிவித்து விட்டு பிஜேபியுடன் அவர் நேரடியாக கூட்டணி வைக்க முடியாது. எனவே பாசிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி தடை செய்யாமல் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்குமே கூட நல்லது. பிஜேபிக்கு ஒரு சுமார் பன்னிரெண்டு பர்சன்ட், ஏடிஎம்கேவுக்கு சுமார் இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இரண்டையும் கூட்டினா சுமார் முப்பத்தி நாலு சதவீத வாக்கு வருகிறது. திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாலும் கூட முப்பத்தி நாலு பர்சன்ட் வராது. எனவே இப்படியான பிஜேபி மற்றும் அதிமுக கூட்டணி அமைந்து திமுக என்கிற தேச விரோத சக்தியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதே என் போன்ற நடுநிலையான மக்கள். நடுநிலைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கட்சியை ஆதரிக்கிறீங்களே அப்படின்னு யாரும் கேட்பார்கள் என்றால் அவங்களுக்கு என்னுடைய விளக்கம் என்னென்னா, நடுநிலைனா நான் எல்லா கட்சியும் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் நடுநிலை கிடையாது. எந்த கட்சியால் அதிகமான தீமை மக்களுக்கு இருக்கிறது, மக்களுக்கு ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு அந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அந்த கட்சியை அரசியலிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைப்பதுதான் நடுநிலை. அந்த வகையில் திமுக தான் நீண்ட காலமாகவே தேச விரோத கட்சியாக, ஒரு மன்னர் பரம்பரை போல அப்பா, அப்பாவுக்கு பிறகு ப மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு அவனுடைய மகன், இவங்களே தான் தொடர்ந்து முதலமைச்சர்களாக வந்து கொண்டிருப்பாங்க. அந்த கட்சியில் இருக்க தொண்டர்கள் எல்லாரும் இவங்களுடைய கொத்தடிமைகள் என்று நினைக்கக்கூடிய ஒரு கேவலமான அரசியல் திமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு படுமோசமான ஜனநாயக விரோத கட்சியை புறக்கணிப்பது வந்து நாட்டுக்கு செய்யும் நல்லது. அந்த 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 நல்ல விஷயத்தில் பிஜேபிக்கும் பலன் கிடைக்கும், அதிமுகவுக்கும் பலன் கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் ஒன்று சேர்ந்தால், அது கூட்டணி அமைச்சரவையாக கூட அவங்க பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி கொண்டு ஜெயித்தால், நாங்கள் ஜெயித்தால் கூட்டணி பிஜேபி மற்றும் அதிமுக கூட்டணி அமைச்சரவை வரும் என்று கூட அறிவிக்கலாம். அப்போது நிறைய மக்களுடைய ஆதரவு அந்த அணிக்கு கிடைக்கும். இப்படியான ஒரு கூட்டணி அமைவது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று ஒரு தமிழ்நாட்டின் நலனில் அக்கறை கொண்ட குடிமகனாக நான் கருதுகிறேன்.
சார், தேச விரோத திமுகன்னு சொல்கிறீங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் அமைச்சராக இல்லாமல் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்திருந்தால் மோடியை வெடிகுண்டு வைத்து தகர்த்திருப்பேன் என்பது மாதிரியான அந்த ரீதியில் பேசியிருந்தார் அமைச்சர் தாமோ அன்பரசன். இதற்கு பிஜேபி தரப்பிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்தன. ஆனால் திமுக தரப்பிலிருந்து இதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. குறைஞ்சபட்சம் அந்த அமைச்சரை மன்னிப்பு கூட கேட்க வைக்கலை. இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் பல கூட்டங்களிலும் சொல்லி வருந்துகிறார் எச் ராஜா. பிரதமரை வெடிகுண்டு வைத்து தகர்ப்பேன்னு சொன்னவனை அமைச்சராக வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து ஒரு அரசியல் சாசனப்படி ஒரு முதலமைச்சராக இருக்க முடியும்? அவரை குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அமைச்சரிலிருந்து நீக்கி இருக்க வேணாமான் என்று அடிக்கடி சொல்லி வருகிறார் எச் ராஜா. இது ஒரு உதாரணம். அப்புறம் ஆளுநரை திரு ஆர் என் ரவியை அவமரியாதை செய்யும் விதமாக எவ்வளவோ பேச்சுக்கள் திமுக காரங்களால் பொதுவெளியில் பேசப்படுது. ஆர் என் ரவியை பற்றி மோசமான கேலி சித்திரங்கள் வரையப்படுது. எல்லாத்துக்கும் மேலாக ஒரு ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி என்றாலே அந்த நிகழ்ச்சியில் முதலில் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்க ஒலிக்க வேண்டும். இந்த ரெண்டுக்குமே வந்து எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும். இதுதான் அரசு, அதாவது தமிழ்தாய் வாழ்த்தை பற்றி அரசியல் சாசனத்தில் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த தேசிய கீதத்தை பற்றி அரசு சாசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆளுநர்கள் அப்புறம் குடியரசுத் தலைவர்கள் இவங்க கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் தேசிய கீதம்தான் முதலில் இசைக்கப்பட வேண்டும், முடிவிலும் இசைக்கப்பட வேண்டும் என்று அரசு சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் திரு ரவி கலந்து கொண்ட போது தமிழ்தாய் வாழ்த்து மட்டுமே ஒலிக்கப்பெற்றது. அதுக்கு பிறகு நிகழ்ச்சிகள், சட்டமன்ற அவை நிகழ்ச்சிகள் தொடங்க தொடங்கிவிட்டாங்க. இதனால் தேசிய கீதம் அவமானப்படுத்தப்பட்ட வருத்தத்தில் தான் ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்தார். அதற்கு ஆளுநர் மேலே எவ்வளவு சேற்றை வாரி இறைத்தாங்க. தேசிய கீதத்தை அவமரியாதை செய்வோம், ஆளுநரே கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஆனாலும் நாங்கள் தேசிய கீதத்தை முதலில் ஒலிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது தேசிய கீதத்துக்கு எதிரானது என்கிற போது அது தேசத்துக்கும் எதிரானது என்றுதான் பொருள்படும். எனவே தேச விரோத திமுக என்று சொன்னதில் எந்த தவறும் கிடையாது.